அப்ப நான் எது கேட்டதும் கொடுப்பீங்களா உங்க அரண்மனைக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்குறீங்களா இதுதான் எதிர்பார்த்து அந்த பொண்ணு

அரண்மன் யாருமே கிடையாது எதுக்கு தாங்கிறாங்க சரி பாத்துக்க வர வந்த பிள்ளைகளுக்கு விருந்தளிப்பான் சரிங்க சீக்கிரம் நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்